வணக்கம். அதிகாரம் முப்பத்தி நான்கு, நிலையாமை. குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உறங்குவது போலும், உறங்குறது அப்படின்னா தூங்குவது, தூங்குவது போலும், தூங்குதல் போன்றது தான் எது? சாக்காடு. சாக்காடுன்னா இறப்பு, மரணம். இந்த இடத்துல வந்து மரணம் என்பது தூங்குவதை போன்றது, உறங்குவதை போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து என்ன சொல்ல வர்றாங்க? உறங்கி விழிப்பது போலும், தூங்கி கண் திறத்தல் போலும் போன்றது பிறப்பு. அப்படின்னா பிறப்பு, பிறத்தல், தோன்றுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா இந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தூங்குவது போன்றது இறப்பாகவும் தூங்கி கண் விழிப்பது போன்றது பிறப்பாகவும் கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம தூங்குறதையும் விழிக்கிறதையும் வந்து நம்மளுடைய இறப்பிற்கும் பிறப்பிற்குமான ஒப்புமையாக வந்து திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தூங்குதல் போன்றது இறப்பு, தூங்கி கண் திறத்தல் போன்றது பிறப்பு. அதாவது நிலையாமை அப்படிங்கிறத எவ்வளவு அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் விளக்கியிருக்காங்க பாருங்கள். அதற்கான விளக்கத்தை தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். அதாவது தூங்குவது அப்படின்றது வந்து இறப்பாகவும், விழிப்பது அப்படிங்கிறது வந்து பிறப்பாகவும் இருக்கிறது. ஸோ அதுக்கு இடைப்பட்ட பாருங்கள், டெய்லி நம்ம தூங்குறோம், விழிக்கிறோம், தூங்குறோம், விழிக்கிறோம். அப்போது பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்பது சாதாரணமாக நிலைக்கூடியது. அதாவது ஒரு நிலை பெற்ற வாழ்க்கையானது இங்கு உலகத்தில் வந்து இருக்காது, நிலையாண்மையாகவே இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கான விளக்கத்தை தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். தூங்குதல் போன்றது இறப்பு, தூங்கி கண் திறத்தல் போன்றது பிறப்பு. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.